வணக்கம், நான் டாக்டர் முருகதாஸ், கோவை சுந்தராபுரம் பிம்ஸ் ஹாஸ்பிட்டல் நிர்வாக இயக்குனர். கடந்த 22/12/24 அன்று மாலை 5 மணிக்கு கோவை காரச்சேரியைச் சேர்ந்த தங்கராஜ் என்பவர் இருசக்கர வாகன விபத்தில் அடிபட்டு, தலையில் அடிபட்டு எங்கள் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. நேற்று இரவு வரை தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை பலனின்றி மூளை சாவு அடைந்து விட்டதை நாங்கள் உறுதிப்படுத்தினோம். நேற்று இரவு தான் உறுதிப்படுத்தினோம். 2 முறை உறுதிப்படுத்தி எங்களுடைய மருத்துவ குழு, நான், டாக்டர் சகுந்தலா, டாக்டர் நித்யா, டாக்டர் இந்தினேஷ், மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் அனைவரும் சேர்ந்து அதை உறுதிப்படுத்திவிட்டு தமிழக அரசுக்கு டிரான்ஸ்பிளான்ட் டீமுக்கு நாங்கள் அதை தெரியப்படுத்தினோம். அதன் பிறகு அவர்கள் உத்தரவின் பேரிலே உறுப்பு தானம் செய்ய அவர்கள் உத்தரவிட்டார்கள். அதற்கு முன்பாக அந்த குடும்பத்தினை, அவருடைய குடும்பத்தினை சேர்ந்த அவருடைய மகள் அனைவருமே பெரிய மனது வைத்து இவ்வளவுடைய சோகத்திலுமே அவர்கள் உடல் உறுப்பு தானம் செய்ய முன் வந்துள்ளதை நாங்கள் மிகவும் பாராட்டுகின்றோம். அவர்கள் அனுமதியை பெற்று நேற்று இரவு முடிவு செய்து இன்று காலையிலே நாங்கள் 6 மணிக்கு கோவை மெடிக்கல் சென்டர் கோயம்புத்தூர், ஜெம் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர், எங்கள் மருத்துவமனை அனைவரும் இணைந்து அந்த கல்லீரல், சிறுநீரகங்கள், கல்லீரல், தென் தோல் மற்றும் இருதயம் அனைத்தையுமே அறுவை சிகிச்சை செய்து அதை தானமாக அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நன்றாக கடமையாற்றிய எங்கள் காவல்துறையை சேர்ந்த எங்கள் அசிஸ்டன்ட் கமிஷனர் கோயம்புத்தூர் சுந்தராபுரம் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. தானம் செய்து கொடுத்த அந்த குடும்பத்துக்கு மிக்க நன்றி. இதன் போல சமுதாயத்துக்கு மனமுவந்து அவர்கள் உதவி செய்துள்ளதை நாங்கள் எண்ணி மிகவும் பெருமைப்படுகின்றோம். மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்கள் அவர்களுக்கும் எல்லாருக்குமே நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.